Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருந்துட்டுருக்குப்பா. நீங்கள் எப்படி அங்கே சுற்றி இங்கே சுற்றி யோசிச்சு பார்த்தான்னா பணம் காசு இருக்கிறதுங்கிறது வேறு, பட் பணம் காசு வச்சு தான் பிரச்சனையே நிறையா பேருக்கு வருது. அஃப்கோர்ஸ் இருக்கிறவாளுக்கும் நிறையா பிரச்சனைகள் இருக்குங்கிறதெல்லாம் வேறு. ஆனால் seventy five to eighty percent வந்துட்டு பணம் எல்லாம் ரொம்ப கஷ்டம் மாமி, அதனால தான் இப்போ எனக்கும் அவருக்கும் சண்டை வருது, இல்லை எனக்கும் என் பொண்ணுக்கும் சண்டை வருது, இல்லை எனக்கும் எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஏதாவது கேட்டால் தரமாட்டேங்கிறா. ஸோ அந்த மாதிரி கல்யாணத்தில் எதை தொட்டாலும் மணி பிரச்சனை, பணம் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் வருது இல்லையா? ஸோ பணம் நம்மளுக்கு கிடச்சதுனாக்கா அப்போ தான் நம்மளால் தங்கமோ வைரமோ what ever நமக்கு அ- வைரம் முடியவே முடியாது, சான்ஸே இல்லை, கஷ்டம் தான் வச்சுக்கோங்களேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அஹ், தங்கமாவது கண்டிப்பான முறையில் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தானாக்கா பணம் கொடுத்தா தான் வாங்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஒரு வாட்டி மகாபெரியவா சொன்னாலாம் ஒருத்தர்கிட்ட, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் எல்லா ஸ்லோகமும் ஜபிச்சுக்கிட்டே இருக்கேன், எல்லாம் நான் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், ஆனால் எங்களுக்கு என் பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு கொஞ்சமாவது தங்கம் வேண்டாமா? அந்த காலத்தில் தங்கம் ரொம்ப சீப்பு, அதுவே வாங்க முடியாமல் அவள் கஷ்டப்பட்டுட்டான்னு பார்த்துக்கோங்களேன். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில பெரியவா, பெரியவா தான் ஏதாவது ம், சொல்லணும், ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, எங்களுக்கு ஏதாவது கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரி வழி பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொன்னாரா, ஒரு வெத்தலை பாக்கு தட்டு அது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சு அதில் வந்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு ரூபா காசையும் அதில் வச்சு அஹ், ஒரு புடவை பழங்கிழம் எல்லாமே வச்சு அவர் அதை கொடுத்துட்டு, உங்கள் ஆற்றுல கனகதாரா ஸ்லோகம் போட்டு கேட்பையோ அப்படின்னு கேட்டாராம் அவர். கனகதாரா ஸ்லோகம் எனக்கு தெரியும் பெரியவா அப்படின்னு அவ சொன்னாலாம். தெரியும்னா அப்போ சொல்ல வேண்டியது தானே, வெள்ளிக்கிழமையில சொல்லு, தானா பணமாக கொட்ட போகிறது, தங்கமாக கொட்ட போகிறது, அப்புறம் என்ன நோக்கு, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாராம். அதே மாதிரி அந்த மாமி ஆற்றுல போய் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையும் கனகதாரா ஸ்லோகத்தில் விளக்கு ஏற்றி விட்டு, கனகதாரா ஸ்லோகம்னு நீங்கள் இதில் மொபைலில் இதில் போட்டாலே வந்து அங்கம் ஹரேன்னு வரும் உங்களுக்கு அந்த ஆரம்பமே. அது ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறதுக்கே ஆக்சுவலாக. அதை தெரிஞ்சவா பாடுங்கோ, தெரியாதவா வந்துட்டு இதில் கேட்டாலே போகிறோம். அதே மாதிரி நான் சொல்கிறேன், அந்த சங்கராச்சாரியார் விளக்கு பதினாறு வாரம் விளக்கு ஏற்றுற மெத்தேலா அந்த மாதிரி அந்த விளக்கு ஒரு ஒரு வாரமாக ஏற்றும் போது அந்த ஸ்லோகத்தை போட்டுருங்கோ. நான் நிறைய பாட்டி நான் சொல்லியிருக்கேன் அதை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த கனகதாரா ஸ்லோகத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமையில ஆற்றுல ஒழிக்க விட்டேல்னாக்க உங்கள் பூரா கேட்குற மாதிரி அந்த ப்ளூடூத் என்னமோ இருக்கா இப்போ நிறையாவே இருக்கே, அதில் ஒன்று ஆன் பண்ணி விட்டுட்டு வீடு ஃபுல்லாக நன்னா கேட்குற மாதிரி நீங்கள் நன்னா நீங்கள் அதை கனகதாரா ஸ்லோகத்தை போட்டு அதை ஜெபிச்சா ரொம்ப புண்ணியம். பட் கேட்டால் அது புண்ணியம் தான், தப்பே கிடையாது. அதை வீடு ஃபுல்லாக ஜெபிச்சாலே போதும், ஆற்றுல கண்டிப்பான முறையில் தங்கம் வாங்கும் வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கிடைக்கும். ஏன்னா நான் அதெல்லாம் முத முதல்லலாம் எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் யாருக்குமே அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இது இல்லை. இப்போ தான் கொஞ்சம் சுமாராக ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன் எல்லாருமே. அப்போல்லாம் ரொம்ப நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். ஒரு இடத்துக்கு போகணும் கொள்ளணும், இது கல்யாணம் காட்சி எங்கேயாவது போகணுன்னாலும் எல்லாரும் பார்த்து பண்ணிட்டு இருப்பா. இந்த எப்படி இருந்தாலும் சொந்தக்காரெல்லாம் இருந்தாலும் யாராக இருந்தாலுமே எல்லாம் ஓரளவுக்கு பண நகையோடு இருந்தால் தானே மரியாதை. இந்த உலகம் அப்படி இருக்கு இல்லையா? நம்ம எல்லாத்துக்குமே யோசிப்போம். நம்ம நல்லதான். இப்போ வந்துட்டு நம்ம ஈவன் ரோல்டு கோல்டு போட்டிருந்தாலுமே மாமி எல்லாம் கோல்டா அப்படிங்கிற. அப்போ ஒன்றும் இல்லாத போது ஏதோ ஒன்றும் என்னமோ ஒரு சின்னதாக என்னத்தையாவது போட்டிருந்தாலும் இது என்ன இமிட்டேஷனா அப்படின்னு சொன்னால் ஒரு காலம் அது. உண்மையாக நான் சத்தியமாக சொல்கிறேன், எல்லாமே இந்த இவருடைய அந்த பதினாறு வாரம் அந்த விளக்கெல்லாம் ஏற்றி தெய்வத்தோட நாமாக்கள்லாம் ஜெபிச்சு, அதுக்கப்புறம் அந்த கனகதாரா ஸ்லோகம், மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம், எத்தனையோ சொல்லலாம்ப்பா. அது எல்லாம் மடப்புரம் காளி எல்லாமே நான் சொல்கிறேன். அத்தனை பேரோடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்க கிடைச்சதுனால தான் ஆண்டவன் புண்ணியத்தில் இப்போ இந்த நிலைமையில நம்ம ஈவன் ஒரு நார்மல் இல்லைமே ஒரு நாள் கண்ணி கூட இப்போ ரீசெண்டாக ஒரு மாடல் நன்னா இருந்ததுன்னு ஒரு இமிடேஷனில் எங்கள் ஆத்துக்காரை திட்டுவார், நீ இத்தனை வச்சுன்னு திருப்பி திருப்பி இமிடேஷன் வாங்கி போடுறே அப்படிம்ப. அதை போட்டுருந்தா எல்லாருமே இது இதுவும் இப்போ வாங்கினதா அப்படின்னு கேட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துடுது தெய்வம் நம்மளை. உண்மையாகவே போட்டுருந்த பொழுதுமே இது என்னது, இது இது என்ன, இது ரோல்டு கோல்டா, எவ்வளோக்கு எந்த கடையில் வாங்கினேன் அப்படின்னு கேட்டது போக இப்போ நார்மலாக போட்டிருந்தாலுமே இது என்ன கோல்டா மம்மி, எப்போ வாங்கினேன்? ஸோ அந்த மாதிரி லெவலுக்கு தெய்வம் நம்மளை கொண்டு வரும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் இந்த கனகதாரா ஸ்லோகம். இதை தயவு பண்ணி ஆற்றுல வெள்ளிக்கிழமையில கூட சேர்ந்து நாலு நாளைக்கு சொன்னேன்னா நமக்கு அது மனப்பாடம் ஆகிடும். சொல்லுங்கோ, அப்படி இல்லையா எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை மாமி உட்காந்து போய் சொல்கிறதுக்கெல்லாம்னா நீங்கள் ஜஸ்ட் அதை போட்டு கேளுங்கோ, உங்கள் வாழ்க்கையில் தங்கம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஹரஹர சங்கர்.